Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் சாம்பார் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக இந்த மாதிரி கொத்தவரங்காயை புளிக்கூட்டாக நல்லா காரக்குழம்பு மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கொத்தவரங்காயை கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரை வேக்காடாக வேக வச்சு எடுத்திருக்கேன். தண்ணியை வந்து வடிச்சுக்கோங்க. இப்போ இந்த கொத்தவரங்காயோட சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பச்சை மிளகா நான் அப்படியே பச்சையாகவே சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சின்ன எலுமிச்சம் சைஸ் புளியை வந்து இந்த மாதிரி கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டு மசாலா பவுட்ரு இருக்கும் பார்த்திங்களா, அந்த மசாலா பவுட்ரை 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கொத்தவரங்காய் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி வேணும். நல்லா வெந்து வரணும். பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகட்டும். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தாலே தெரியும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு, சீரகம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ தாளித்து கொட்டினதை இந்த கொத்தவரங்காயோடு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. சூப்பரான கொத்தவரங்காய் புளிக்கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு வீடியோ சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.